TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். வாட்ஸ்அப் பயனாளர்களுக்கான ஒரு முக்கியமான தகவல். இது போன்ற வாட்ஸ்அப் மெசேஜ்களை தயவு செய்து திறக்காதீர்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஃபார்வர்ட் செய்யாதீர்கள். உலகம் முழுவதும் நூறு கோடிக்கும் அதிகமான மக்கள் பயன்படுத்தும் வாட்ஸ்அப் செயலி மூலமாக பல்வேறு ஆபத்தான ஃபார்வர்ட் மெசேஜ்கள் பரவி வரும் நிலையில் பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். உலகம் முழுவதும் நூறு கோடிக்கும் அதிகமான மக்கள் பயன்படுத்தி வரும் பிரபல வாட்ஸ்அப் செயலியை பேஸ்புக் நிறுவனம் தற்போது நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த வாட்ஸ்அப் மொபைல் ஆப்பின் மூலமாக பொதுமக்கள் குறுஞ்செய்திகள், போட்டோக்கள், வீடியோக்கள், வீடியோ கால் உள்ளிட்டவற்றை மட்டுமல்லாது அதிக அளவில் செய்திகளையும் பகிர்ந்து கொள்கின்றனர். போலி செய்திகள் மூலமாக பல தவறான கருத்துக்கள் பொதுமக்களிடையே வேகமாக பரவி வருவது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் ஆபத்தான லிங்குகளை பகிர்ந்து அதன் மூலம் பயனாளர்களின் தகவல்கள் திருடப்பட்டு வருகிறது. பல்வேறு கவர்ச்சியான மெசேஜ்கள் மூலமாக நமது ஆர்வத்தை தூண்டி மொபைல் தகவல்களை திருட முயற்சி செய்கின்றனர். இதற்கு சில உதாரணங்களை பார்ப்போம். அடிடாஸ், நைக்கி போன்ற பிரபல ஷூ நிறுவனங்களில் இருந்து இலவசமாக ஷூ தருவதாக ஒரு சில மெசேஜ்கள் வலம் வருகிறது. ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுக்கு ஐபோன் தருகிறோம், வாட்ஸ்அப் செயலியை பல கலர்களில் மாற்றி பயன்படுத்தலாம் என்றெல்லாம் கூறி சில போலி செயலிகளின் லிங்குகளை பகிர்கின்றனர். இன்டர்நெட் இல்லாமலேயே வாட்ஸ்அப்பை பயன்படுத்தலாம், இந்த ஆப்பை தரவிறக்கம் செய்தால் எங்கு சென்றாலும் இலவச த்ரீ ஜி சேவை கிடைக்கும். இது போன்ற பல்வேறு கவர்ச்சிகரமான மெசேஜ்கள் ஃபார்வர்ட் செய்யப்பட்டு வருகிறது. இந்த ஃபார்வர்ட் மெசேஜ்கள் அனைத்தும் மிக பயங்கரமானவை. உங்களுடைய வங்கி தகவல்கள், உங்களுடைய தனிப்பட்ட தகவல்களை திருட வாய்ப்பு அதிகமாக உள்ளது. அதே போன்று அந்தந்த நேரங்களில் பரபரப்பாக பேசப்படும் தகவல்கள் மூலமாகவும் இது போன்ற மெசேஜ்கள் ஃபார்வர்ட் செய்யப்படுகிறது. உதாரணமாக தற்போது ஐபிஎல் கிரிக்கெட் மேட்ச் நடக்க உள்ளது. இது சம்பந்தப்பட்ட இணையதள லிங்குகள் வந்து வாட்ஸ்அப்ல வந்து வேகமா பரவிட்டு இருக்கு. நீங்களும் எச்சரிக்கையாக இருங்க. இது போன்ற நம்ப முடியாத ஃபார்வர்ட் மெசேஜ்களை பார்த்தால் நீங்கள் செய்ய வேண்டியது அதை கிளிக் செய்யாமல் தவிர்ப்பதே நல்லது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.